மார்கழி மாதத்தில் உட்காந்து சிந்திச்சு பாருங்கள், ரொம்ப நியரஸ்டில் கிட்ட போய் நீங்கள் இறைவனை நெருங்கின மாதிரி தெரியும். மார்கழி மாதத்தில் ஒரு குழந்தை பிறக்குது, தமிழ் மாதத்தில் மார்கழி மாதத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அந்த வீட்டுக்குள்ளே அப்படின்னா இறைவனே அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டாருன்னு அர்த்தம். நம்மளோட வாழ்ந்தவங்களில் நிறைய பெரிய பெரிய மகான்கள்லாம் பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் பிறந்திருப்பாங்க, இல்லை மார்கழி மாதம் அவங்களோட உயிர் பிரிஞ்சிருக்கும். பால் காய்ச்சறது, ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, எந்த வேலையும் வச்சுக்க மாட்டோம். இந்த ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் இறைவனுக்கான ஒரு நேரமாக அதிக பஜனைகள் பண்ணுறது, பாராயணங்கள் பண்ணுறது, பிரசித்தியான நிறைய விஷயங்கள். அதே மாதிரி நான் இறைவனை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் வரவே மாட்டேங்கிறாரா, நீங்கள் மார்கழி மாதம் கூப்பிட்டு பாருங்கள், இல்லை மார்கழி மாதம் பிரார்த்தனை பண்ணி பாருங்கள், இறைவனை நெருக்கி பாருங்கள்.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவில் நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் Astro Numerologist Dr. Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த மார்கழி மாதம் வந்து பிறக்க போகுது சார். மார்கழி மாதம் அப்படின்னாலே வந்து குளிர் மாதம் அப்படின்றத தாண்டி வந்துட்டு அந்த மாதத்தில் நல்ல விஷயங்கள் எதுவுமே நடத்த மாட்டாங்க. ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், ஒரு பால் காய்ச்சா இருக்கட்டும், எந்த விசேஷங்களும் அந்த நாளில் வைக்க மாட்டாங்க. அதனால அது ஒரு அந்த மாதம் வந்து ஒரு பீடை மாதம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பெரியவர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் சார். வார்த்தையை சொல்கிறதுக்கே சங்கடமாக இருந்தால் கூட அப்படி தான் சொல்கிறாங்க. உண்மையிலேயே அந்த மாதம் வந்து பயப்படக்கூடிய இல்லை பயத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கா சார்?
நீங்கள் நல்லா பாருங்கள், மார்கழி மாதம் நீங்கள் சொன்ன மாதிரியான மாதமா இல்லை அது ஒரு ஆன்மீக மாதமான்னு பாருங்கள்.
ம். ஆன்மீக மாதம் தான் சார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 99%. பட் இப்படி ஒரு சதவீதம் சொல்கிறாங்க இல்லையா?
நீங்கள் ஊர் பக்கத்துலலாம் பாருங்கள், அந்த கம்ப்ளீட்டாக அந்த margazhi matham முழுக்க பார்த்தீங்கன்னா இறைவனை சிந்திக்கிற ஒரு மாதமாக இருக்கும். நீங்கள் 11 மாதமும் இறைவனை உட்காந்து சிந்திக்கிறீங்களா அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டுக்கிட்டிங்கன்னா வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு.
ஆமாம்.
மார்கழி மாதத்தில் உட்காந்து சிந்திச்சு பாருங்கள், ரொம்ப நியரஸ்டில் கிட்ட போய் நீங்கள் இறைவனை நெருங்கின மாதிரி தெரியும். நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடைசியில் வருது இல்லையா, நம்மளோட அந்த இயர் 2ல் அந்த டிசம்பர் மாதம் அந்த 25 தேதிக்கு பிறகு அந்த ஒரு 5-6 நாள் உலகத்திலேயே மிகப்பெரிய ஈவெண்ட் எதுவுமே நடந்திருக்காது. அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு 5-6 நாள் பார்த்தீங்கன்னா அந்த முழுசாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இறைவனோட பிடியில் இருக்கும் அந்த கையில்.
ம்.
எந்த ஒரு பெரிய பிரளயமோ நீங்கள் உலகம் முழுக்க இது வரைக்கும் நீங்கள் வரலாறே பிரட்டி பாருங்கள், ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன தவறுதலான ஈவெண்ட் எதுவுமே நடந்திருக்காது.
ம்.
ஆனால் ஏன் இந்த இதில் நிறைய பாசிட்டிவ் தான் இதில் நிறைய இருக்குது. காரணம் என்னென்னா, நம்ம எல்லோரும் இறைவனை கும்பிட்றோம், அவருக்கு அவங்களுக்கான பிரார்த்தனை பண்ணுறோம், எல்லாமே செய்கிறோம். ஏன் மார்கழி மாதத்தில் நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு நிறைய அந்த காலையில் போயிட்டு பஜனை பண்ணுறது, தெருக்களில் போயிட்டு அவங்க வலம் வர்றது, அந்த ஊரையே சுற்றி வர்றது, காலையில் சீக்கிரம் எந்திக்கிறது.
ஆமா. ம். ம்.
மற்ற மாதத்தெல்லாம் கூட லேட்டாக இருந்துச்சா கூட, முன்ன பின்ன இருந்துச்சா கூட, அந்த margazhi மாதத்தை
வீட்டு வாசல்ல கோலம் போட்டு.
அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்குதோ இல்லையோ, margazhi மாதம் இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு படைப்பு, margazhi மாதத்தில் ஒரு குழந்தை பிறக்குது, தமிழ் மாதத்தில் margazhi மாதத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அந்த வீட்டுக்குள்ளே அப்படின்னா, இறைவனே அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டாருன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு இறப்பு நடக்குது அந்த வீட்டுக்குள்ளே அப்படின்னா, நல்ல ஒரு மனதோடு வாழ்ந்தவங்க மட்டும்தான் margazhi மாதத்தில் இறக்க முடியும், எல்லாருக்கும் கிடைக்காது.
இப்போ margazhiயில இருந்த எல்லாருக்கும் மோட்சம் தானே சார்?
அது நம்ம அந்த கட்டத்துக்கு போகிறத விட ரொம்ப புண்ணிய ஆத்மாக்கள் தான் margazhi மாதத்தில் இறக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
பிறக்கிறதுக்கும் சரி இறக்கிறதுக்கும் சரி. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் இறைவனோடு ரொம்ப ஒட்டி நெருக்கி இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு அப்படி ஒரு பலன் உண்டு. நம்மளோட வாழ்ந்தவங்களில் நிறைய பெரிய பெரிய மகான்கள்லாம் பார்த்திங்கன்னா margazhi மாதம் பிறந்திருப்பாங்க, இல்லை margazhi மாதம் அவங்களோட உயிர் பிரிஞ்சிருக்கும். குறிப்பாக margazhi மாதம் உயிர் பெறுகிறவங்களுக்கு நேரடியான விசா இறைவன்கிட்ட இருக்குது அப்படின்னு நம்பப்படுது. அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த ஒரு மாதம் மட்டும் ஏன் அப்படின்னா இறைவனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு மாதம். காரணம், இந்த பீரியடில் பாருங்கள், நம்ம பெருசாக மற்ற வேலைகள், நமக்கான ஃபேமிலி விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, பால் காய்ச்சறது, ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, எந்த வேலையும் வச்சுக்க மாட்டோம். இந்த ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் இறைவனுக்கான ஒரு நேரமாக அதிக பஜனைகள் பண்ணுறது, பாராயணங்கள் பண்ணுறது, பிரசித்தியான நிறைய விஷயங்கள். அதே மாதிரி பெரிய பெரிய திருவிழாலாம் இந்த மாதத்தில் நடக்காது.
ம்.
குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இதெல்லாம் இருக்காது. ஆனால் இந்த மாதத்தில் இருக்கிற ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு மந்திர உச்சாடனம் பண்ணீங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட இந்த margazhi மாதத்தில் அது நிச்சயமாக இறைவனை போய் சென்றடையும், பெரிய அளவில் போகும். நீங்கள் ஒரு தடவை கொடுக்குற மந்திரம் அது பல முறை மல்டிப்ளை ஆகி போய் சேரும். எங்கே போய் சேரணுமோ அந்த இடத்துல போய் சேரும். ஸோ அப்படி ஒரு விசேஷமான ஒரு மாதம் தான் இந்த margazhi matham. நான் இறைவனை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், வரவே மாட்டேங்கிறாரா, நீங்கள் margazhi மாதம் கூப்பிட்டு பாருங்கள், இல்லை margazhi மாதம் பிரார்த்தனை பண்ணி பாருங்கள், இறைவனை நெருக்கி பாருங்கள். சில பேருக்கு இப்படிலாம் இருக்கும், நான் இத்தனை வருஷமாக நான் கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு இறைவன்கிட்ட வந்து எந்த விதமான மெசேஜும் இல்லை, இல்லை அவரை என்னால் நெருங்கவே முடியல அப்படின்னா, margazhi மாதத்தில் நீங்கள் உங்களோட பிரார்த்தனைகளோ இல்லை உங்களோட அந்த மெடிடேஷன் எல்லாத்தையும் கொஞ்சம் கூடுதலாக்கி பாருங்கள். நான் ஒரு உபாசனை பண்ணுறேன் அப்படின்னா margazhi மாதத்தில் நல்ல தீவிரமான உபாசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் இறைவனோடு நெருங்கி இருக்கிறத உங்களால் உணர முடியும். அந்த இறை சக்தியே இல்லை இறை பலத்தை உங்களால் உணர முடியும்.
ம்.
அது ரொம்ப மிகுதியான ஒரு மாதமாக இருக்கிறனால தான் என்னவோ நம்ம ஆளுங்க அதை வேறு மாதிரி திரிச்சு அந்த இடத்துக்கு பக்கம் போகாதுன்னு சொல்லி மாற்றி விட்டாங்க. ஆனால் உண்மையிலே அது ஒரு பெரிய, அதாவது பக்திக்கான மாதங்கிறத விட ஆன்மீகத்துக்கான ஒரு மாதம்.
ஆன்மீகத்துக்கான ஒரு மாதமாக இருந்தா கூட, ஏன் விசேஷங்கள்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க சார்? ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஆன்மீகத்துக்குரிய மாசம், தெய்வத்துக்கு பிடிச்ச மாசம், அப்ப விசேஷங்கள் பண்ணலாம் அப்படின்னு நம்ம முடிவெடுத்துக்கலாமா சார்?
எப்படி கோயில் தனியாக வீடு தனியாக இருக்கோ, நமக்கான வேலைகளை நம்ம 11 மாதம் செஞ்சுக்கிறோம். அந்த ஒரு மாதம் நம்மளை படைச்சவனை கொஞ்சம் பார்க்கணும்ல இல்லையா? ஸோ இது வந்து என்னென்னா, நம்ம உயிரை இல்லை உள்ளே இருக்கிற ஆன்மாவை அந்த இறையோடு சேர்க்குற ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தலாம்.
ம்.
சரி, யார் வீட்டில் ஒரு மார்கழி மாதத்தில் ஒரு பிறப்பு நடக்கும்னு பார்ப்போம். ஒரு வீட்டில் மார்கழி மாதத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா யார் வீட்டுக்கு இது நடக்கும், இல்லை யாருக்கு வாய்க்கும் அப்படின்னா, நிச்சயமாக அந்த வீட்டில் ஒரு ரெண்டு அம்சமும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும். ஒரு சிவ அம்சமும் இருக்கணும், ஒரு பெருமாள் அம்சமும் இருக்கணும். அப்படி இருக்கிற வீட்டில் மட்டும்தான் ஒரு மார்கழி மாதத்தில் ஒரு குழந்தை பிறக்கும். குறிப்பாக இந்த மாதிரி ரெண்டு அம்சமும் சேர்ந்த மாதிரியான தெய்வங்கள் இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஹனுமன், அப்புறம் வந்து இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சிவன் அம்சமும் இருக்கும் அவங்கக்கிட்ட. ஏன்னா சிவன் கிட்ட வரம் வாங்கி தான் ஹனுமன் பிறந்தார். ஆனால் அவர் பிரார்த்தனை பண்ணது பெருமாளை. இந்த மாதிரி ரெண்டு பேரோட அம்சம் இருக்கும் இல்லையா? ஏன் ஐயப்பன் கோயிலுக்கு இவ்வளோ கூட்டம் மார்கழி மாதத்தில் இப்படி நிரம்பி வழியுது? அதுக்கான கரெக்டான மாதம் நம்ம கார்த்திகை மாதமே ஆரம்பிச்சிருவோம். ஆனால் சரியாக ரொம்ப பீக் டைமில் இருக்கிறது எப்போ அப்படின்னா மார்கழி மாதத்தில். காரணம் என்னென்னா, அவர் ரெண்டு பேரோட அம்சத்தில் போய் உட்காந்துருக்காரு. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், மார்கழி மாதத்தில் ரெண்டு பேர் அம்சத்துலேயும் கொண்ட யாராவது ஒருத்தர் தான் அந்த மாதிரியான தெய்வங்களை தான் போய் நம்ம அதிகமாக பிரார்த்தனை பண்ணுவோம்.
ம்.
அதனால தான் ஐயப்பன் கோயிலில் மார்கழி மாதம் தான் ரொம்ப பீக்கான டைம், அவரை போய் பார்க்குறக்கான டைம். அப்படி ரெண்டு பேர், அதாவது சிவனும் பெருமாள், இவங்க ரெண்டு பேரோட அம்சம் கொண்ட கடவுள்கள் இருப்பாங்க இல்லையா? இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த தெய்வத்தை போய் நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த டயத்தில் போய் பண்ணிங்கன்னா அப்படி பர்ஃபெக்டாக நின்று பேசும். நீங்கள் இப்போ கும்பிட்டிங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு அந்த பலன் நிச்சயமாக உண்டு. இப்போ கும்பிட்ற பலன் ஒரு வருஷத்துக்கு உண்டு. அதனால தான் ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா அந்த ஒரு 1 இயரை நம்ம ஓட்டி கொண்டு போயிடலாம்.
Okay sir. அப்போது இந்த தெய்வீக மாதம், இந்த தெய்வத்துக்குரிய மாதம் அப்படின்றதுனால தான் ஆகாஷிக் ரெக்கார்டை கூட வந்து இந்த மாதத்தில் கிளாஸை கொடுக்க போகிறீங்களா சார்?
அதுவும் உண்மை.
ம்.
இது நிச்சயமாக ஒரு ஹையர் எனர்ஜியோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கிளாஸ் இது. நம்ம இது வரைக்கும் பார்த்த கிளாஸஸை விட இது ஒரு மாறுபட்ட கோணத்தில் இந்த கிளாஸ் நிச்சயமாக இருக்க போகுது.
கண்டிப்பாக.
இப்போ சமீபத்தில் இந்த கர்மா கிளாஸ் எல்லாம் நடந்து, இப்போ அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த கிளாஸை விட இப்போ அதுலேயே நம்ம கர்மா பற்றி நிறைய பேசியிருக்கோம். ஸோ அதை விட இதுவுமே கர்மா ரிலேட்டட் தான். நம்ம இந்த கார்மிக்லேருந்து நிறைய நம்ம ரிலீஃப் ஆகிக்கணும், நம்ம கார்மிக் பேர்டன்லேருந்து நம்ம ரிலீஃப் ஆகிக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு கிளாஸ் தான் இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் கிளாஸு. ஸோ அதனால தான் இறைவனோடு சேர்த்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு ஹையர் எனர்ஜியோடு போய் கனெக்ட் பண்ணணும்னா margazhi matham தான் சரி அப்படின்னு இதுக்காக காத்திருந்து இந்த மார்கழி மாதத்துக்கு நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நிச்சயமாக இது ஒரு ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வைக்கணுங்கிறக்காகவே இந்த கிளாஸை வந்து இப்போ ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஒரு அற்புதமான கிளாஸாக அமைய போகுது.
கண்டிப்பாக சார். ஆன்லைன் கிளாஸ் அப்படின்றப்போ கண்டிப்பாக வந்து உங்களை ஃபாலோ பண்ணுற எல்லா ஆடியன்ஸ்க்குமே அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்பா நம்மளால் எல்லா இடத்துக்கும் போய் கலந்துக்க முடியும் அப்படின்னு. ஏன்னா டேரக்ட் கிளாஸ் வைக்கும்போது நிறைய பேர் வந்து இது ஆன்லைனில் கொடுங்களேன், ஆன்லைனில் கொடுங்களேன் அப்படின்னு நிறைய சஜஷன்ஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் இந்த கிளாஸில் என்ன மாதிரியான ஆடியன்ஸ் வந்து கலந்துக்கலாம் சார்? அதாவது எந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் இதில் வந்து படிக்கலாம் சார்?
ஏற்கனவே நான் வந்து எனக்கு ஜோதிடம் தெரியும், நான் ஜோதிடம் ஓரளவுக்கு பேசிக் படிச்சிருக்கேன், ஒரு நியூமராலஜி படிச்சிருக்கேன், ஒரு பஞ்சபட்சி படிச்சிருக்கேன். நீங்கள் இதெல்லாம் பேசிக் படிச்சிருந்தாலும் சரி, நான் இதெல்லாம் எதுவுமே படித்ததில்லை, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு இருந்தாலும் அவங்களும் இந்த கிளாஸில் கலந்துக்கலாம். நான் வாசி யோகம் பண்ணுறேன், நான் சரக்கலை பண்ணுறேன், நான் மூச்சு பயிற்சி டெய்லி பண்ணுறேன், நான் நல்லா டீப்பாக தியானம் பண்ணுறேன், அப்படி இருக்கவங்களும் இந்த கிளாஸுக்கு வரலாம். நான் எனக்கு இதிலெல்லாம் பெருசாக அனுபவம் கிடையாது சார், இல்லை அறிமுகம் கிடையாது, ஆனால் இருந்தாலும் நான் தினசரி கண்ணை மூடிட்டு 10 நிமிஷம் ஒரு இடத்துல உட்காருவேன், என்னையை நான் கொஞ்சம் பலப்படுத்திக்கிட்டே இருக்கேன், அப்படி இருக்கிறவங்களும் இந்த கிளாஸுக்கு வரலாம். அப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, எல்லா தரப்பினரும் இந்த கிளாஸுக்கு வரலாம். ஒன்றே ஒன்று தான், அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை நம்ம எப்படி அக்சஸ் பண்ணுறதுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும். முதல்ல நம்ம செல்ஃபாக பண்ணி பார்ப்போம். அதுக்கு அடுத்த கட்டமாக நம்ம அடுத்தவங்களுக்கும் இதை நல்லா நம்ம பயிற்சி பண்ணதுக்கப்புறம் இதுலேயே இன்னும் ஹையர் லெவல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அடுத்தவங்களோட ரெக்கார்ட்ஸ் நம்மளால் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும்.
ம்.
இதெல்லாம் பார்த்தா என்ன கிடைக்கும் அப்படின்னா, எனக்கு நடைமுறை வாழ்க்கையில் நான் சில சிக்கல்களில் மாட்டிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, தவிச்சிட்டு இருக்கேன் இல்லையா, அதுலேருந்து நம்மளை நாமளே விடுவிச்சுக்கிறதுக்கான ஒரு முறை தான் இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸு. ஸோ அதை ரீட் பண்ண கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம போய் பெருசாக யார்கிட்டையும் போய் நின்று என் கர்மா என்னென்னு அடுத்தவங்க வீட்டு வாசலில் நின்று தட்டி நம்மளை கேட்டுக்க வேணாம். நமக்கே தெரியும் நம்ம கர்மா என்ன, எப்படி இயங்கிட்டு இருக்கு, குறைஞ்சிருச்சா குறையிலையா. இப்போது என் உடம்புக்குள்ளே ஒரு டயபெட்டிக் இருக்குது, டிசார்டர் இருக்குன்னா அந்த டயபெட்டிக் டிசார்டர் என்ன லெவலில் இருக்குன்னு நானே செல்ஃபாக செக் பண்ணிக்கணும். நான் டெய்லி டாக்டர்கிட்ட போயிட்டு சார் எனக்கு கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், அவங்களே ஒரு மீட்டர் வச்சுருப்பாங்க, செக் பண்ணி பார்த்துப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸும். ஸோ இது ஒருத்தர் கற்றுக்கணுமா அப்படின்னு கேட்டால், நம்ம எல்லோரும் இந்த பிறப்பை எடுத்துகிட்டு மனித பிறவி பிறப்பு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்போ எல்லோரும் நம்மளோட கர்மா அளவு என்னங்கிறது நமக்கு தெரியணும். அதை அளக்கிற அளவுகோல் தான் இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ். ஸோ எல்லாருமே கற்றுக்கிறது நல்லது.
கண்டிப்பாக சார். இதை தொடர்ந்து வந்து அடுத்ததாக எங்களுக்கு வந்து சர்ப்ரைசிங்காக இருக்கிற ஒரு விஷயம், டேரட் கார்டும் வந்துட்டு கிளாஸஸ் கொடுக்கலான்னு இருக்கீங்க. ஸோ அதை பற்றியும் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நிச்சயமாக இந்த டிசம்பர் மாதம் டேரட் கார்ட்ஸ் பற்றின ஒரு டேரட் கார்டு நம்ம நிறைய ஏற்கனவே பேசியிருக்கோம் நம்ம இதுக்கு முந்தின ப்ரோக்ராம்ஸில். ஸோ அதை பற்றியும் கொஞ்சம் ஒரு கிளாஸஸாக வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அதை பற்றின ஒரு கிளாஸ் வெகு விரைவில் அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் ஒரு டிசம்பர் 15 தேதிக்கு மேலே தான் அந்த கிளாஸ் இருக்க போகுது. ஸோ அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட்டும் வரப்போகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பம் இருக்கிறவங்களும் டேரட் கார்டு கிளாஸில் ஜாயின் பண்ணலாம். என்ன டேரட் கார்டு அப்படின்னா, நம்ம என்ன நம்மளோட ஆறா எப்படி இருக்கோ அந்த ஆறாக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கான பலன் கிடைக்க போகுதுங்கிறத ஒரு சில கார்ட்ஸ், அந்த கார்ட்ஸில் இருக்கிற வரைபடமே நமக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுத்துரும். அதை எப்படி டீகோட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் அந்த டேரட் கார்ட்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். எப்பயுமே இதெல்லாம் எதுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ வீட்டில் இருந்துக்கிட்டே நான் ஒரு டிசிஷன் எடுக்க போகிறேன், நாளைக்கு என்னோடய ஒர்க் பிளேஸில் நான் ஒரு டிசிஷன் எடுக்க போகிறேன், இது எப்படி போக போகுதுன்னு உங்களுக்கு தெரியணும்ல. இப்போ எனக்கு பிரசனம் தெரியும்னா நான் பிரசனம் கற்றுக்கலாம், இல்லை எனக்கு நியூமராலஜி தெரியும்னா நியூமராலஜிலே போட்டு நாளைக்கு டேட் எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம், இல்லை எனக்கு ஒரு ஜாமக்கோல் பிரசனம் தெரியும், எனக்கு ஒரு சோழி பிரசனம் தெரியும், இந்த மெத்தடில் பார்க்கலாம். எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாதுன்னா சிம்பிளாக டேரட் கார்ட்ஸ் வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த கார்டை எடுத்து பார்க்கும்போது, ஏன்னா யார் எடுக்கிறா அந்த கார்டை, நம்ம தான் போய் எடுக்க போகிறோம்.
நம்ம உடம்புல இருக்க ஆறா பாசிட்டிவாக இருந்ததுன்னா அது ரொம்ப பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வரும். இல்லை ஆறா கொஞ்சம் முன்ன பின்ன அசைஞ்சதுன்னா அதுக்கேற்ற ரிசல்ட்ஸ் நாளைக்கு இப்படி தான் நடக்க போகுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தயாராக நம்ம போகலாம். இதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு தான் நான் பஞ்சபட்சியும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இது ஒரு ஹோல்சமாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக தான் அந்தந்த வாய்ப்பு இருக்கிறவங்க அந்தந்த கிளாஸில் கலந்துக்கிட்டு கற்றுக்கிட்டே வாங்க அப்படிங்கிறக்காக தான் இவ்வளோ கிளாஸஸ் கொடுத்துட்டு வரேன். நிச்சயமாக டேரட் கார்டு கிளாஸும் ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங்காக அமைய போகுது நிறைய பேருக்கு. அதில் விருப்பம் இருக்கிறவங்க என்ரோல் பண்ணி வச்சுக்கலாம். டேரட் கார்டு கிளாஸ் கண்டிப்பாக இந்த டிசம்பரில் அதுவும் ஒரு முக்கியமான ஒரு கிளாஸாக அமைய போகுது.
கண்டிப்பாக சார். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வகுப்புகளுமே வந்து ஒவ்வொரு புது விஷயத்தை கற்றுக்கிட்டு அதை லைஃப்பில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்து அவங்க லைஃப்பை ரொம்ப அழகாக வந்து நடத்திட்டு போயிட்டுருக்காங்க. கண்டிப்பாக இந்த 2 கிளாஸஸ்மே நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிப்பா.